ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, ஆறு நாளில் மொதல் நாள் முருகனுக்கு பிடிச்ச விசேஷமான சஷ்டி விரதத்தோட ஃபஸ்ட்டு டே இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. நிஜமாவே சொல்லணும்னா விரதம் தொடங்கும் போது ஆறு நாள் விரதம் எப்படி முடிக்க போகிறோம், நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு தயக்கம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்து முருகன் துணையோட இன்னைக்கு எப்படியோ தெரியலை, எப்படி முடிஞ்சுனே தெரில, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் ஏன்னா நானுமே ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு முருகருக்கு விளக்கேற்றி, முருகா நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், இந்த ஆறு நாள் எந்த குறையோ கஷ்டம் நஷ்டம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு பாரத்தை முருகருக்கு மேலே போட்டுட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இன்னைக்கு மதியம் மட்டும் பச்சரிசி சாதம் வச்சு சாப்பிட்டேன். மதியம் வரைக்கும் பசி பெருசாக தெரியவே இல்லை. அப்படியே வந்தாலும் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மாதிரியே மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு பெரிய டீ அடிக்ட்டு. எனக்கு இந்த விரதத்தில் பெரிய ரிஸ்க் என்னன்னா என்னால் டீ குடிக்காமல் இருக்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கு எப்படியோ இருந்துட்டேன். நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த விரதத்தோட இந்த விரதத்தோட எப்படி சொல்றது, எனக்கு இன்னைக்கு என்னன்னே தெரியல. மனசு ரொம்ப அமைதியாகவும் எப்படின்னு சொல்ல தெரியல, ஆனால் அந்த அளவுக்கு நல்லாவே இருந்துச்சுது. இன்னைக்கு கந்த சஷ்டி நான் வந்து மூன்று முறை படித்தேன், திருப்புகழ் கேட்டேன். நீங்கள் என்னெல்லாம் பண்ணுனீங்க, என்னெல்லாம் படிச்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நாளைக்கு ரெண்டாவது நாள். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நல்லபடியாக முடிஞ்சது போல் நாளைக்கும் நல்லபடியாக தொடங்கி முருகரோட ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக முடிக்கணும். சரி நண்பர்களே, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் நான் தூங்க போகிறேன். இனி தினமும் அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் விரதம் இருந்தால் மனசை முருகர்கிட்ட முழுமையாக ஒப்படைச்சிருங்க. வேற என்ன வேற என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஓம் சரவண பவ. சரி, பாய்.